வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நான் ஒரு tarot card reader and spiritual healer. இந்த வீடியோவில் நாம் இன்னைக்கு என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் நீங்கள் ஸ்பிரிச்சுவல் மோட்டிவேஷனை பற்றி பேச சொல்லியிருந்தீங்க. ஸோ அதில் முதல் டாப்பிக்காக இன்றைக்கி நம்ம எடுத்து பேச போகிறது, வாழ்க்கையில் நம்ம நிறைய நபர்களை சந்திக்கிறோம். அந்த நபர்களில் ஒரு சில பேர் நம்மளோட ஸ்பிரிச்சுவலாக ஆன்மீக ரீதியாக கனெக்ட் ஆன மாதிரி நம்ம உணர்வோம். நம்மளே அறியாமல் அந்த மாதிரியான நபர்கள் நம்ம வாழ்க்கையில் இருப்பாங்க. அது நம்மளுடைய பெற்றோர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், காதலராக. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்பிரிச்சுவலி ஒரு பர்சனோட கனெக்டடாக இருக்கிறீங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 7 பாயிண்ட்டை நான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அந்த 7 பாயிண்ட்டில் மேக்ஸிமம் 5 பாயிண்ட் உங்களுக்கு மேட்ச் ஆச்சுனாலும் கண்டிப்பாக நீங்கள் அந்த பர்சனோட ஸ்பிரிச்சுவலி கனெக்ட் ஆகிருக்கீங்கன்றது அர்த்தம். உங்களுக்கு 7 பாயிண்ட்டும் கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா டிவைன் உங்களுக்கு அந்த பர்சனை ஸ்பிரிச்சுவலாக கனெக்ட் பண்ணியிருக்காங்கன்றது அர்த்தம். ஸோ நீங்கள் எத்தனை பாயிண்டில் அந்த பர்சனோட கனெக்டாக இருக்கீங்க அப்படின்றதும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ஸ்பிரிச்சுவலானதாகவும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் அதே மாதிரி இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த காணொலியை உங்களுக்கு காண்பிக்க வைத்த இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லும் விதமாக thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு எந்த ஸ்பிரிச்சுவல் மோட்டிவேஷனை பற்றி பேசணுன்றதையும் தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அடுத்து நான் உங்களுக்கு அதே மாதிரியான ஒரு வீடியோ பதிவு செய்கிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தலாம், கட் ஃபீலிங். இப்போது நீங்கள் அந்த பர்சனோட கனெக்ஷனில் இருக்கும் போது, இல்லை நீங்கள் கனெக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்குள்ளே ஒரு கட் ஃபீலிங் வந்து ஏற்படும், உங்களோட இன்ட்யூஷன். ஸோ அது வந்து சொல்லும், இவங்க உங்களுக்கு ஒரு ரைட்டான பர்சன் அப்படின்னு உங்களுடைய கட் ஃபீலிங் வந்து எந்த ஒரு விதமான டவுட்டும் இல்லாமல், சந்தேகமும் இல்லாமல், ஈவன் தோ வெளியிருந்து சர்க்கிளில் கூட வந்திருக்கலாம். ஸோ இதுக்கு முன்னே உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அறிமுகம் இல்லாமல் இருந்திருக்கலாம், பழக்கம் இல்லாமல் இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் கூட பண்ணியிருக்க மாட்டீங்க. நீங்கள் யாருன்னு அவங்களுக்கு, அவங்க யாருன்னு, என்ன கேரக்டர், எதை பற்றியுமே உங்களுக்கு வந்து தெரியாத பட்சத்துலையும் கூட, பட் அவங்க உங்களுக்கு கரெக்டான ஒரு பர்சன் அப்படின்ற ஒரு உள்ளுணர்வு வந்து உங்களுக்கு அடித்து சொல்லும். அந்த ஒரு கட் ஃபீலிங் வந்து அந்த spiritual person கிட்ட நீங்கள் கனெக்ஷனில் இருக்கும் போது நிச்சயமாக அந்த கட் ஃபீலிங் உங்களுக்கு வந்து தோணி இருக்கும். அப்படி தோணி இருந்ததுன்னா ஸோ அவங்க வந்து டிவைனாக கொடுக்கப்பட்ட ஒரு பர்சன், நீங்கள் அதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம்.
Okay, second one, feeling secure. நீங்கள் அவங்களோட இருக்கும் போது ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. எமோஷ்னலாகவும் சரி, ஃபிசிக்கலாகவும் சரி. யாராவது உங்களை பயமுறுத்தி இருந்தாலும், பதட்டத்தில் இருந்தாலும், இல்லை வந்து நீங்கள் மனசு உடஞ்சி இருந்தாலோ, அந்த நேரத்தில் நீங்கள் அவங்கள பார்க்கும் போதோ அவங்கக்கிட்ட வந்து பேசும்போதோ ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருப்பீங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் எல்லாமே உங்களுக்கு மறந்து போயிடும். நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு கவலையில் இருந்தாலும் அந்த கவலையிலேருந்து உடனே வெளியே வந்துடுவீங்க. ஒரு இன்ஸ்டண்ட்டாக அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஃபோன் கால்ஸோ ஒரு மெசேஜோ வந்ததுன்னா அதை பார்த்தாலே நீங்கள் வந்து அந்த ஒரு கவலை ஆங்ஸைட்டிலேருந்து ஓவர் கம் பண்ணி வந்துடுவீங்க. அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. இமோஷ்னலாகவும் ஃபிசிக்கலாகவும் ஸ்ட்ராங்காக உணர்வீங்க. அண்ட் அவங்க கூட இருக்கும் போது ரொம்ப வந்து பேம்பரிங்காக உணர்வீங்க, சேஃப் அண்ட் செக்யூராக இருப்பீங்க. ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கு ரெண்டாவது point. And third point, liberation. உண்மையாகவே ஃப்ரீடம் ஃபீலிங் வந்து உங்களுக்கு அவங்களோட இருக்கும் போது ஏற்படும். இந்த உலகத்தில் அவங்களுடைய ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி இருந்தால் உங்களால் உங்கள் லைஃப்பில் வர எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் தனிச்சு சுதந்திரமாக செயல்பட முடியும் அப்படின்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வந்து வரும். சில பேருக்கு ஃப்ரீடம்னா என்னன்னே தெரியாது. அந்த ஒரு தனிப்பட்ட சுதந்திரம்ன்றதை அவங்கள பார்த்த போதும் இல்லை வந்து அவங்களோட நீங்கள் கனெக்ஷனில் இருக்கும் போது தான் உங்களுக்கு வந்து தெரியவே வந்திருக்கும். ஸோ இதுதான் உண்மையான ஒரு சுதந்திரம், இதுதான் உண்மையான ஒரு ஃப்ரீடம். எந்த ஒரு கண்ட்ரோலும் உங்ககிட்ட வந்து அவங்க வைக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ உங்களை உங்களாகவே வந்து இருக்க விடுவாங்க. ஸோ டிவைனாக கொடுக்கப்பட்ட ஒரு பர்சன் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னா உங்களை உங்களாகவே இருக்க விடுவாங்க. அவங்க எந்த ஒரு விதத்துலேயும் வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா விஷயத்துலையும் கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்கள் லைஃப் ஃபுல்லாகவும் அந்த சப்போர்ட்டிவ் எனர்ஜி வந்து கொடுக்க காத்துட்ருப்பாங்க. ஸோ இந்த விஷயம் இருந்ததுன்னா கூட நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். Okay, and fourth point, deep connection. அவங்கள இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க மாட்டீங்க, ரொம்ப பழக்கம் இருந்திருக்காது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகம் இருந்திருக்காது. பட் நீங்கள் பேச ஸ்டார்ட் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அப்போவே வந்து ஒரு கனெக்ஷன் உருவாகும். ரொம்ப டீப்பாக உணர்வீங்க. விட்ட குறை தொட்ட குறை, பூர்வ ஜென்ம பந்தம், அந்த மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். ரொம்ப வந்து க்ளோஸ் ஆகிடுவீங்க. நீங்கள் யாரோடையும் வந்து அவ்வளோ க்ளோஸாக இருந்திருக்க மாட்டீங்க. ஈவன் தோ வருஷக்கணக்கில் உங்ககிட்ட பழகுனாலும் இல்லை அவங்களும் வந்து அந்தளவுக்கு க்ளோஸாக இருந்திருக்க மாட்டாங்க. பட் நீங்கள் ரெண்டு பேரும் பழகும் போது நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ ஒரு க்ளோஸ் ஆகிடுவீங்க. ஒரு ஷார்ட் பீரியட்லேயே ரொம்ப டீப்பாக இன்டெப்த்தாக எடுத்துகிட்டு போவீங்க அந்த கனெக்ஷனை. ஸோ அது வந்து ஒரு சிக்னல்னே நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு டீப் கனெக்ஷன் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போது ஃபிஃப்த் பாயிண்ட் பார்த்துடலாம், கம்ப்ளீட் ட்ரஸ்ட்.
கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து அவங்கள நம்புவீங்க. அதாவது உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பர்சனல் ஒரு சில ரகசியங்கள் இதை வந்து ஈவன் தோ அம்மா அப்பா சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கிட்டேயும் சொல்லியிருக்க மாட்டீங்க. பட் அவங்கள நம்பி கொஞ்ச நாள் தான் பழகியிருப்பாங்க. ஆனால் அவங்கள நம்பி முழுமையாக நம்பி அவங்கக்கிட்ட எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுவீங்க. உங்களோட இமோஷன்ஸ் எங்கே தட்டினா உடஞ்சிடுவீங்க, ஸோ உங்களை எங்கே அடித்தா உங்களை வீழ்த்த முடியும், அந்த ஒரு பாயிண்ட் எந்த அளவுக்கு இமோஷனலாக வந்து நீங்கள் லேகிங்கில் இருக்கீங்க, அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்துருவீங்க. Because அவங்க அந்த விஷயத்த உங்களுக்கு பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு கம்ப்ளீட் ட்ரஸ்ட் அவங்க மேலே வந்து ஏற்படும். ஆத்மார்த்தமாக முழுமையாக வந்து நம்புவீங்க. நல்லவன் கிடையாது நல்லவன் கிடையாது அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் அதை வந்து நம்ப மாட்டீங்க. அந்தளவுக்கு ஒரு முழுமையான ஒரு ட்ரஸ்ட், ஒரு கம்ப்ளீட்டாக உங்களை நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. அது யார் சொல்லியும் வந்து நம்ப மாட்டீங்க. உங்களுக்குள்ளேயே அந்த கட் ஃபீலிங் இவங்களை நம்பலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வு வந்து ஆழமாக பதிஞ்சிரும். கம்ப்ளீட்டாக அவங்கள வந்து நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. இதுவும் வந்து ஒரு மெயின் சிக்னலாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக அவங்களோட கனெக்ஷனில் இருக்கீங்கன்ட்டு. Sixth point, so no constant. No constant என்னன்னு கேட்டிங்கன்னா, டெய்லியும் பேசணும், வீக்லி பேசணும், இல்லை மந்த்லி பேசணும் அப்படிலாம் கிடையாது. 3 months பேசாமல் இருந்தாலும், 6 months பேசாமல் இருந்தாலும், ஈவன் தோ வருஷக்கணக்கில் நீங்கள் பேசாமல் இருந்தால் கூட, பட் ரெண்டு பேரும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் வந்து இன்னும் இன்க்ரீஸ் தான் ஆகியிருக்குமே தவிர உங்களுக்குள்ளே எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் நடக்காது. ரொம்ப நாள் கழித்து பார்த்தாலும் நீங்கள் எந்த மூடில் இருக்கீங்க, உங்களோட எக்ஸ்ப்ரெஷன் என்ன, உங்களோட ஃபீலிங்ஸ் என்ன, ஸோ நீங்கள் சொல்லாமலே நீங்கள் வெளிப்படுத்தாமலே அவங்க உங்களை பற்றி வந்து புரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு பாண்டிங் வந்து உங்களுக்குள்ளே க்ரியேட் ஆகிருக்கும். அது எத்தனை நாள் பார்க்காம பேசாமல் இருந்திருந்தாலும், ஸோ டெய்லியும் பேசினாதான் இது நடக்குமா அப்படின்லாம் கிடையாது. பார்க்காம இருந்தாலும் பேசாமல் இருந்தாலும் உங்களை பற்றி ஃபுல்லாக அவங்க புரிஞ்சு வச்சிட்ருப்பாங்க. ஈவன் தோ நீங்கள் ஃபோனில் பேசினா கூட நீங்கள் சந்தோஷத்தில் பேசுகிறீங்களா இல்லை சோகத்தில் இருக்கீங்களான்றது வந்து அவங்களால் அதை அப்சர்வ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு அது ஒரு புது உணர்வாக இருக்கும். நம்மளை யாருமே இந்த அளவுக்கு புரிஞ்சுக்கலையே, இவங்க எப்படி நம்மளை பார்க்காம கூட நம்மளோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன் இது வந்து நம்ம ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும், டிவைனாக அனுப்பப்பட்ட ஒரு பர்சன்னு. Okay, last but not least, so seventh point, you will be changed. நீங்கள் வந்து சேஞ்ச் ஆகி இருப்பீங்க. இந்த ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன், இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகி கொஞ்ச நாளில் நீங்கள் நிறைய மாற்றம் அடைஞ்சிருப்பீங்க. அது அவங்களாம் உங்களை மாற்றிக்க சொல்லவே மாட்டாங்க எந்த ஒரு சூழ்நிலையும். ஆனால் நீங்கள் உங்களுடைய ஒரு நெகட்டிவ் கேரக்டர், நெகட்டிவான விஷயங்கள், ஒரு பேட் ஹாபீஸ், அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அவங்கள பார்த்து நீங்களே வந்து அதை வந்து மாற்றிப்பீங்க. ஸோ அந்த ஒரு எனர்ஜி, அந்த ஒரு வைபை வந்து அவங்க உங்களுக்குள்ளே புகுத்திடுவாங்க. உங்களுக்கே தெரியாமல். நிச்சயமாக டிவைன்லேருந்து ஒரு பர்சன் உங்களுக்கு அனுப்பப்படுறாங்க, ரிலேஷன்ஷிப் கிடைக்குதுன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களோட லைஃப் ஸ்டைலை மேம்படுத்துறதுக்காக தான் அந்த டிவைன் நம்மளுக்காக வந்து இந்த ஒரு விஷயத்த செய்யுது. ஸோ அப்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து கெட்ட விஷயங்களில் இருந்தும் பாசிட்டிவான விஷயத்துக்கும் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகியிருப்பீங்க. ஸோ அவங்க கூட பிஃபோர் அவங்க கூட பழகிறதுக்கு முன்னாடி அண்ட் ஆஃப்டர் அவங்கக்கிட்ட பழகிறதுக்கு பின்னாடி இப்படி நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பை வந்து பிரித்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்குள்ளே எவ்வளோ சேஞ்சஸ், மாற்றங்கள், நல்ல விதமான மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்றத உங்களால் வந்து கால்குலேட் பண்ண முடியும், கண்டுபிடிச்சிட முடியும். ஓகே, ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவீங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு மெயினான ஒரு ரீசன் ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் ஏற்படுறதுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில். நீங்களும் நிறையா மாறி இருப்பீங்க. ஓகே, அண்ட் அவங்க மாறுறதுக்கு நீங்கள் டிவைனால் அனுப்பப்பட்டிருக்கீங்கன்னா ஸோ அவங்களும் நிறைய வந்து மாறி இருப்பாங்க. அது நீங்களும் வந்து கண்கூட அவங்களால வந்து பார்க்க முடியும். ஸோ இதுதான் வந்து உண்மையாகவே ஸ்பிரிச்சுவலாக நம்ம ஒரு பர்சன் கூட கனெக்ஷனில் இருக்கோம்னா உண்மையான ஒரு ரீசன், உண்மையான ஒரு சயின்ஸுன்னு நம்ம எடுத்துக்கலாம் ஷுவராக, கண்டிப்பாக. ஸோ நான் இப்போ சொன்ன பாயிண்ட்ஸில் உங்களுக்கு எத்தனை பாயிண்ட்ஸ் வந்து கரெக்டாக இருக்குது, மேட்ச் ஆகுது, நீங்கள் எந்த பர்சனை வேணாலும் தனித்தனியாக கூட வச்சு பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு உங்களோட பேரண்ட்ஸை வச்சு பார்த்துக்கோங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்கள வச்சு பார்த்துக்கோங்க. தென் அதுக்கப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸை வச்சு பார்த்துக்கோங்க. ஒரு 2-3 பர்சன் இருந்தாலும் ஒரு ஒருத்தருக்கும் இந்தந்த பாயிண்ட்டை வச்சு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ எத்தனை பாயிண்ட் மேட்ச் ஆகுது, ஸோ உண்மையாக அவங்க வந்து உங்களுக்கு எந்த விதமான பர்சன்டேஜில் வந்து ஒரு நல்ல கனெக்ஷனில் இருக்கிறாங்க அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பர்சனை வச்சு இந்த 7 பாயிண்ட்டும் வந்து கம்ப்ளீட்டாக மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். கம்ப்ளீட்டாக மேட்ச் ஆச்சுன்னா கண்டிப்பாக அவங்க தான் உங்களுக்கு வந்து உண்மையாகவே ஸ்பிரிச்சுவலாக கனெக்ஷனில் உள்ள ஒரு பர்சன், உங்கள் லைஃப்பை டெவலப் பண்ண வந்த ஒரு பர்சன்னு நீங்கள் வந்து 100% இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு டாபிக் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த டாபிக் எடுத்து பேசுகிறேன். Until then, this is Sara from Sara Tarot. Bye.